போங்க, நிறைய பேர் போட்டி. ஸோ வேலம்பட்டு புல்லட் ராணி குரூப்ஸு பிளாக்கி. ஸோ ரீசெண்ட் டைமில் அதிக ரசிகர்களை எதிர்பார்ப்புக்கு உள்ளாக்குன பிளாக்கியோட ஸ்பெஷல் வீடியோ தான் இது. ஸோ இன்று முதல் வீதி வேலம்பட்டு புல்லட் ராணி குரூப்ஸ் கிட்டேருந்து கீழ்கொத்தூருக்கு. வர. ஸோ வேலம்பட்டு புல்லட் ராணி குரூப்ஸு பிளாக்கி இன்று முதல் வீதி கீழ்கொத்தூருக்கு எடுத்து வந்திருந்தாங்க. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா கீழ்கொத்தூருக்கு எடுத்து வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 மாடலே விட்டாங்க. சரியான ரன்னிங்கு, எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. ரீசெண்ட் டைமில் அதிக ரசிகர்கள் எதிர்பார்ப்புக்கான நம்ம பிளாக்கி வந்து இன்றைக்கி முதல் வீதியாக கீழ்கொத்தூரில் விட்டது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு ரன்னிங்கு. ஸோ எல்லாருக்குமே சந்தோஷம். காளை உரிமையாளர்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இனி வரும் வீதியிலையும் இதே மாதிரி சிறப்பான ஓட்டத்தை வெளிப்படுத்தணும். சின்ன கண்ணுங்க, இன்னும் பல்லு கூட வைக்கல. ஸோ நிறைய வீதி இன்னும் எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஸோ கலை ஆனந்த் யூடியூப் சேனல் மூலிமா நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஸோ சரியான ரன்னிங்க. உங்களுடைய கருத்தை வந்து பதிவு செய்யுங்க.
வேலம்பட்டு பிளாக்கு, வேலம்பட்டு பிளாக்கு, வேலம்பட்டு பிளாக்கு, வேலம்பட்டு பிளாக்கு. போடு. ரைட்டு, ரைட்டு, மொத்தம் லெஃப்ட், லெஃப்ட். வேலம்பட்டு பிளாக்கு. முடிஞ்சா போடுறா கைய. வேலம்பட்டு பிளாக்கு, பிளாக்கு. போடுறா கைய. பிளாக்கு, வேலம்பட்டு பிளாக்கு, பிளாக்கு. வேலம்பட்டு போடு. Number 21, number 21, left, full left, full left, full left. Velampattu. Black. ஓடா, ஓடா, கலக்குறியா, கலக்குறியா, கலக்குறியா. சூப்பர், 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 சூப்பர். போடா கையா, சூப்பர். 8 மணி 22. காலை கட்சியா. சூப்பர், சூப்பர். அருமை, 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 அருமை. அடுத்த விடு, அடுத்த விடு, அடுத்த விடு, அடுத்த விடுப்பா. அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு. பிளாக், பிளாக். வேலம்பட்டு போடு. Number 21, number 21, left, full left, full left, full left. Velampattu. Black. ஓடா, ஓடா, கலக்குறியா, கலக்குறியா, கலக்குறியா. Super, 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 super. போடா கையா, சூப்பர். 8 மணி 22. காலை
போத்தா.
போன இப்போ எல்லாம் போன அவ்வளோதான். வேறு நாலு பேர் இருந்து மீதி எல்லாம் கிளம்பணும். ஆமாம்.
நான் அறிவிப்பு சொல்லிட்டேன், விழா குழு முடிவு அது. 299வது காலை. இன்னொரு வாட்டி நான் சொல்றேன், பேட்ச் பிரகாரம் தான் மாடு நடக்கும், பேட்ச் பிரகாரம் தான் மாடு நடக்கும், பேட்ச் பிரகாரம் தான் மாடு நடக்கும். 101வது காலை விட்டினா அந்த காளையினுடைய நம்பர் அட்டை கேன்சல் பண்ணப்படும். அந்த காலை கேன்சல் பண்ண அட்டையினுடைய ரூபாயை ரிட்டர்ன் என்பதை தெள்ள தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஏ தம்பி.